போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகும் அங்கு வந்து நாங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு தரோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து தேவையில்லாமல் பொதுமக்கள் மேலே வந்து குண்டு வீச்சு நடத்தி நூற்றுக்கணக்கான மக்களை கொலை பண்ணியிருக்கிறானுங்க. அதாவது நெத்தனியாகுவுக்கு வந்து போர் இல்லாமல் இருக்க முடியாதுங்க. போர் நின்றுச்சுனாக்க அங்கே எலெக்ஷன் வரணும். ரெண்டாவது, நெத்தனியாகு மேலே வந்து பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே இருக்குது. 2 முறை வந்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வந்து அவனை கொண்டு போயிட்டாங்க, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆக கோர்ட்டுக்கு 3 முறை இது வரைக்கும் அதாவது வாய்தா வாங்கிட்டு வராமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆக இந்த போர் நிறுத்தம் இருந்தால் தான் அவனை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும். ஆனால் அதற்கு நெத்தனியாகுவோ நெத்தனியாகு கட்சியோ அவர்களை சுற்றி இருக்கிறவர்களோ இதற்கு டொனால்ட் ட்ரம்ப்போ ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் மேலும் மேலும் உண்டாகும். உடனே ஹமாஸ் அதற்கு எதிர்வினையாற்றுவாங்க. உடனே திரும்பவும் அந்த மக்கள் வந்து இன்னலுக்கு உள்ளாகுவாங்க. இப்போ தான் வந்து மதரசாக்கெல்லாம் திறந்து பள்ளிக்கூடம் பிள்ளைகள்லாம் போயிட்டு சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. திரும்பவும் ஆரம்பிச்சிட்டானுங்க. இவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு பாலஸ்தீனிய நாடுங்கிறது நிம்மதியாகவே இருக்காது. ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களும் அங்கேருந்து துரத்தப்படும் வரை அங்கு வந்து நிம்மதியே இருக்காது. அந்த காணொலியும் பாருங்கள்.
54 جثمانا لمجهولي الهوية الذين وصلوا من الجانب الإسرائيلي إلى قطاع غزة بعد صفقة تبادل الأسرى بين المقاومة الفلسطينية والاحتلال. هؤلاء وصلوا بأشكال من التنكيل، معصوبي الأعين، منكل بهم بالسكاكين وبالضرب وبالعصي وبالشبح. هؤلاء الأشخاص لم يتعرف عليهم ذويهم لعدم إمكانية التعرف عليهم بفعل التعذيب الذي تعرضوا له. 50 عائلة اليوم فقدوا الأمل بمعرفة مصير أبنائهم بعد دفن هؤلاء الضحايا، ولا يوجد لهم تأكيد عن من هم هؤلاء الأشخاص وما هي أشكالهم، لكن هذا ما يعني حصل الآن في قطاع غزة. والآن الطواقم الطبية تبدأ بدفن.
இறைவனிடம் நாம் பிரார்த்திப்போம், அந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் நம்முடைய பிரார்த்தனையில் சேர்த்துக்கொள்வோம். இறைவன் கண்டிப்பாக அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பானாக.